இலங்கையின் சிறைச்சாலைகளில் நிலவும் கட்டுக்கடங்காத நெரிசல் மற்றும் அதன் காரணமாக கைதிகள் எதிர்கொள்ளும் மனிதநேயமற்ற நிலைமைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா பல விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயங்களை முன்வைத்தார். நாட்டின் சிறைச்சாலைகளின் உத்தியோகபூர்வ கொள்ளளவு பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பதாக இருக்கும் நிலையில் தற்போது சுமார் முப்பத்தேழாயிரம் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த அதிகப்படியான நெரிசல் நிலைமை காரணமாக சிறைச்சாலைகளின் நிலைமை மிக மோசமாக உள்ளது. அதிகப்படியான நெரிசலால் மெகசின் சிறைச்சாலை வெடிக்க தயாராக இருப்பதாகவும் இரவு நேரங்களில் சுமார் ஐநூறு கைதிகள் நிற்கின்ற நிலையிலேயே உறங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கைதிகளுக்கு போதுமான கழிப்பறைகள் வசதிகள் இல்லை என்றும் இந்த நிலை நீடித்தால் எந்த நேரத்திலும் சிறைச்சாலைகளில் பாரிய குழப்பங்கள் வெடிக்கக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அண்மையில் ஒரு கைதி சிஆர்பி சிறைக்கூடத்தில் பெரிய மதிலை தாண்டி தப்பிச் சென்றதாகவும் இந்த சம்பவத்தின் போது இருவர் காயமடைந்ததாகவும் தப்பிச் சென்ற கைதியை இன்று வரை பிடிக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சிறைச்சாலைகளில் பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது கைதிகளுக்கு போதுமான அதிகாரிகளே உள்ள நிலையில் அவர்களால் முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட கைதிகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் உள்ளதாகவும் தெரிவித்தார். சிறைச்சாலை காவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்யும் கட்டாயத்தில் உள்ளதாகவும் இது அவர்களின் செயல்திறனையும் உளவியலையும் கடுமையாக பாதிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வு காண மேலும் பல சிறை கட்டடங்கள் மற்றும் சிறை கூடங்களை கட்டியெழுப்ப உடனடியாக விலை மனுக்கள் கோரப்பட வேண்டும் என்றும் இதன் மூலம் நெரிசலை குறைக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா வலியுறுத்தினார்.